அக்னீஸ்வரன், இதில் வந்து 2026 தேர்தலில் வெற்றி பெற்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் வெற்றி விழாவை கொண்டாடுவோம். எடப்பாடி தொகுதியை விட இங்கே கூடுதலான வசதிகள், மேம்பாடுகள், திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படும்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். இந்த மெசேஜ் எந்த அளவுக்கு உறுதித்தன்மை வாய்ந்ததாக செங்கோட்டையனுக்கு அவர் திரு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார்?
ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லுவது என்பது அந்த கட்சியினுடைய கொள்கையை தான் அவர் சொல்ல முடியும்.
ம்
இது வந்து அவருக்கு சொல்லியிருக்குதா, இன்னொரு கட்சிக்கு சொல்லியிருக்கிறதா, அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது.
ம்
ஆனால் வளர்த்த கடா மார்பில் குத்தும் அப்படிங்கிறது மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கிறாங்க. அதற்கு பிறகு 2017 மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருகிறார். அதிமுகவினுடைய 122 சட்டமன்ற உறுப்பினர்களோடு பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லி மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் கேட்டபோது, அதை நிரூபிக்க போது அன்றைக்கு அவர் அமைச்சராக இல்லை. அப்பொழுது யார் கல்வித்துறை அமைச்சராக இருந்தது? திரு மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் தான் கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். ஆகவே மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் ஓபிஎஸ் அணிக்கு அந்த 11 சட்டமன்ற உறுப்பினரோடு போனதனால இங்கு காலியாக இருந்த அந்த கல்வித்துறை அமைச்சரை ஈடுகட்டுவதற்காக அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை கல்வித்துறை அமைச்சராக மாற்றினார்கள்.
ம்
அதுதான் நிலைப்பாடு, அதுதான் நடந்தது.
ரைட்டு.
ஆனால் இந்த கட்சியை பொறுத்தளவில் ஒரு உள்ளாட்சி பதவிகளிலேயோ சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராகவோ கடைசி வரை, அதாவது திருச்சிராப்பள்ளிக்கு வந்து கொண்டிருந்த ஒரு வாகன ஓட்டுநராக இருந்த பேருந்து, அரசு பேருந்தில் ஓட்டுநராக இருந்தவர் தான் அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரினுடைய போராட்டத்தில் மதுரை விவசாய கல்லூரியிலே பார்த்துட்டு, எப்பா நடத்துனரே நீ ஏ பார்த்துக்க, யாரையாவது வச்சு ஓட்டி கொண்டு போய் திருச்சிக்கு சேர்த்துக்கன்னு சொல்லி அன்னைக்கு இருந்து வெளியே வந்தவர் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய அதிமுகவினுடைய தமிழ்மகன் உசேன் ஐயா அவர்கள்.
ம்
அவரை 85 வயசு வரைக்கும் பதவியே இல்லாமல் வாழ்ந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி.
ம்
அவரை அதிமுகவினுடைய அவைத்தலைவராக மாற்றியது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
ம்
ஆகவே அம்மா அவர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனை அமைச்சராக்கியதும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
2016ல் 17ல்
16ல
17
17ல்.
17ல அவரே முதலமைச்சராக 17 தானே வர்றார்.
அதில் வந்தார்.
அதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகத்தான் இருக்கிறார்.
ஓபிஎஸ் இருந்தார்.
ம்
30 அமைச்சர்கள் அவர் ஒரு அமைச்சராக இருந்தார். இவர் வந்து இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் வருவார் என்று தெரியாது.
ம்
ஆகவே அந்த நிலைப்பாட்டில் இன்னைக்கு கட்சியை பலப்படுத்த வேண்டும் மட்டுமல்ல, அடுத்த ஆளுங்கட்சியாக வருவதற்குண்டான எல்லா தகுதிகளும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தயாராக இருக்கிறது என்பதை நேற்றைய தினம் கோபிச்செட்டிப்பாளைய கூட்டம் எடுத்து காட்டுகிறதுன்னு நான் பார்க்கிறேன்.
ம் கட்சியை விட்டு நீக்கிட்டாச்சு, அதுக்கப்புறம் வந்து திருப்பி அவர் மேலே வந்து அவரை பற்றி பேசுறதுக்கு என்ன தேவை இருக்குன்னு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு குரல் இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி எதுக்கு அங்கே போய் இந்த ஊர்க்கார் எம்எல்ஏ ஒருத்தர் உங்ககிட்ட சொல்லிட்டு ராஜினாமா பண்ணாரா அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாரு. இதை வந்து சொல்ல அவரை பற்றி நீங்கள் கட்சியை நீட்டிட்டீங்கல்ல, நடவடிக்கை சரியில் நீக்கிட்டீங்க, அப்புறம் எதுக்கு அவரை பற்றி பேசுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எதிர்த்தரப்புலேருந்து வைக்கிறார்கள்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர் ராஜினாமா பண்ணிட்டீங்கல்ல, அந்த கட்சியில் நீங்கள் இல்லைல்ல, பிறகு எதுக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவங்களுடைய படத்தை போடுறீங்க?
ம். ஆமாம். ம்.
ஏன் வந்து பையில அந்த அம்மா படத்தை வச்சிருக்கிறீங்க?
ம்.
சரி, அதை கூட விடுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னபோது பச்சை குத்திக்கிட்டாங்க, அந்த பச்சையை நீங்கள் அழிச்சிட்டீங்களா? ஆகையினால இவங்களை பொறுத்தளவில் எல்லாருக்கும் நான் ஒரு பாடம் கற்பிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதிமுகவில் 85 மாவட்ட கழக செயலாளர்கள் இருக்கிறாங்க. அதில் 2021 70 கூட்டணி கட்சியோட 75 சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சாங்க.
சரி.
அதில் அதிமுகவுக்கு மட்டும் 66 சட்டமன்ற உறுப்பினர்கள். திரு ஓபிஎஸ் அணியை பின்னாடி போனவங்க 4 சட்டமன்ற உறுப்பினர். அதற்கு பிறகு அதிமுகவில் 62 சட்டமன்ற உறுப்பினர், அதில் ஒருவர் போயிருக்கிறார். அது வருத்தம் தான். ஆனாலும் இவர்கள் போனதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 40க்கு மேற்பட்ட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல மட்டும் 10 சட்டமன்ற உறுப்பினர், 40-45 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறதுல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பின்னாடி போனார்களா?
ம்.
ஏன் போல? சரி, உங்க பின்னாடி நம்பி வந்தாங்களே, நான் தவெகவை விமர்சிக்க விரும்பவில்லை, அவர்கள் ஆள் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தளவில் பாஜகவிலிருந்து அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமார், அதிமுகவிலிருந்து திரு செங்கோட்டையன், விசிகவிலிருந்து
ஆதவ் அர்ஜுனாவா?
ஆமா, அது மாதிரி ஒவ்வொரு கட்சியிலிருந்து இது பண்ணீங்கன்னா அப்ப கடைசி என்ன சொல்றாங்க?
ம். ம்.
இல்ல இது விஜய் ரசிகர் மன்றம்.
ம்.
அப்போ அரசியல் கட்சியில தேடி பிடிச்சி இவங்க பண்றதுனால இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி, அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இதற்கு பதிலளித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களை நம்பி வந்தார்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்கள், தவெகவில் நீங்க சேர்ந்துட்டீங்க. ஆனா தவெகவினுடைய கொடியில சுதந்திர போராட்ட தியாகி அம்மா வேலு நாச்சியாரும் அம்மா அஞ்சலை அம்மாவும் படம் போட்டிருக்கிறீங்க, அது வரவேற்புக்குரியது.
ம்.
ஆனால் நடைமுறையில் ஒரு நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரை சத்யபாமா அவர்களுக்கு இருக்கை ஏன் கொடுக்கவில்லை? கொடுக்கவில்லையா? அல்லது பெண்களை நாங்கள் வந்து உட்கார வைக்க மாட்டோம்னு நினைச்சீங்களா?
அந்த கூட்டத்தில் 4-5 பேர் இருந்தாங்களே, அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை தவிர வேறு யாராவது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்களா? இருந்திருக்காங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்காங்களா? ஆகவே இவர்களை பொறுத்தளவில்
அந்த வருத்தம் தான் திரு எடப்பாடி பழனிசாமி மேல திரு செங்கோட்டையனுக்கு இருந்ததாக சொல்லப்படுது.
எந்த வருத்தம்?
தனக்கு தேவையானவர்களுக்கு வாய்ப்புகளே கொடுக்கப்படவில்லை, இருந்தவங்களையும் மாவட்ட செயலாளர் பொறுப்போ ஒன்றிய பொறுப்பிலோ கிளை செயலர் பொறுப்பிலோ பால் சொசைட்டியில் இருந்தவர்களை கூட மாற்றிவிட்டார் திரு எடப்பாடி பழனிசாமிங்கிற வருத்தம் திரு செங்கோட்டையனுக்கு இருந்ததாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்.
அதிமுகவில் உங்களுக்கு தகவல் வரும். அதிமுகவில் இருந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
திரு சுபேர் சொன்னாரு.
நான் புதுசா இப்ப வந்தீங்கல்ல, கரெக்டு சொல்லட்டும் சார், அதை நான் ஏத்துக்கிறேன்.
இப்போ சற்று முன்னதாக கூட திரு சுபேர் சொன்னாரு. ம் ம்
ஆனா அந்த கட்சியை தான் பிடிக்கலன்னு வெளியே வரட்டீங்களே.
அது அப்போ நான் சொல்றது, இப்போ உள்ள இருக்கும்போதே அந்த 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 பிரச்சனைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
உள்ள இருக்கிறப்ப சார், உள்ள இருக்கிறப்ப
அப்போ வந்து இதுக்கு சத்யபாமா அக்கா அவங்களுக்கு ஏன் இடம் கொடுக்கலன்றது உங்களுக்கு பதில் இல்லை,
ம்
அதுதானே?
சரி.
அப்போ நான் கேட்பது ஒன்றே ஒன்று தான் சார்.
ம்
நீங்கள் 10 நாள் கெடு விதிச்சிங்க.
ம்
ஒரு வேளை நம்ம இப்படி கற்பனை பண்ணி பார்ப்போம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், எப்படி நடுங்கி நின்றுக்க மாட்டீங்க? கெடுபிடிப்பீங்களா?
ஆமா, அவங்க
அதான் 4 வருஷம் அமைதியா இருந்தார்ல 2012ல இருந்து 16 வரைக்கும்.
நான் கேட்குறேன், என்ன காரணத்திற்காக நாம் அதுக்கு உள்ளுக்கெல்லாம் போயிட்டு சார், எங்கிருந்தாலும் இந்த வேந்தரில் சொல்கிறேன், அவர் எங்கிருந்தாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் வந்தவராகவே வாழ்ந்தவராகவே இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
நோ வாய்ஸே இல்லையே. இன்னைக்கு விஜய் வைக்கிற மாதிரி இப்படிதான் வைக்கணும்.
ஆனால் ஒரு வருத்தமான பதிவையும் வேந்தரில் பதிவு செய்கிறேன். 6 மாதத்தில் அவர் அந்த கட்சியை விட்டு வெளியேறி மனம் வருந்தி அதிமுகவுக்கு வருகிறேன் என்கிற சொல்கிற காலம் விரைவில் வரும்.
6 மாசத்துல தேர்தல் வந்துடும். தேர்தலில்
ஆமா,
தேர்தல் முடிஞ்ச
அப்புறம் என்ன நிலைமை?
அதிமுக வெற்றி பெறும், வெற்றி பெற்றதற்கு பிறகு நான் திரும்பி வருகிறேன் என்று வருவார்.
ம் ம் ம்
ஏன் தெரியுமா? இங்க நீங்கள் என்னதான் இருந்தாலும் உங்களை விட மூத்த அமைச்சர்கள் 72லிருந்து இருக்கிறாங்கல்ல.
ம்
முன்னாள் சபாநாயகர் திரு தனபால், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் நம்முடைய ஐயா பொன்னையன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையே எதிர்த்து தனித்து நின்று போட்டியிட்டு சுயேட்சையாக வெற்றி பெற்றார். அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் கல்வித்துறை அமைச்சர், முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் செம்மலை,
செம்மலை
ம்
அக்கா பா வளர்மதி சமூக வளத்துறை அமைச்சராக இருந்தாங்க.
ம்
ஆக அவர்களுக்கெல்லாம்
இப்போ நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். திருமிகு வளர்மதி அவர்கள் வந்து இதே அதிமுகவுடைய தலைமையை எப்படி பேசியிருக்கிறார், அதன் பின்னாக அவர் எப்படி அரவணைக்கப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். செம்மலை அவர்கள் எம்ஜிஆர் அவர்களாய் அவர் எதிர்த்து நின்றவர் மீண்டும் அதே கட்சிக்குள் அரவணைக்கப்பட்டார். எஸ்டிஎஸ் அவர்கள் அதே அவர்களால் அவர் எம்ஜிஆர் அவர்களை இவ்வளவுன்னு பேசாம போனவரை திருப்பி அண்ணா நீங்க வாங்கன்னு சொல்லி அழைத்து வச்சிருப்பார். அப்படி ஒரு அழைப்பை கொடுத்திருந்தால் ஒருவேளை இந்த பிரச்சனை வராமல் இருந்திருக்குமோ? அந்த கேள்விக்கான பதில் இருக்கா அக்னீஸ்வரன்?
கோபாலகிருஷ்ணன் மிக விவரமான நெறியாளர்.
அவங்கெல்லாம் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்தார்களா?
ம்.
அன்னைக்கு இருக்கிற அமித்ஷாவை பார்த்தாங்களா?
ஆளுநரை பார்த்தாங்க, ஆளுநரே பார்த்தார்கள்.
ஹரித்துவாருக்கு போறேன்னு சொல்லிட்டு
உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ம்.
இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை பார்த்தாங்களா?
இப்பதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அதிமுக ஆஃபீஸ் டெல்லியில தான் இருக்கு அப்படின்னு, அதனால தான் அங்கே போயிருக்காரு.
அது சுபேர் அண்ணனுடைய விருப்பமா இருக்கலாம்.
சரி.
அதிமுக இங்க தான் இருக்குது, யாருக்கும் கட்டுப்படுகிற இயக்கம் அல்ல. நீங்கள் நினைக்கலாம் நம்ம கட்டுப்படுத்தி விட்டோம் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் பாரதிய ஜனதா எந்த ஒரு இதுக்கு கட்சியையும் அவங்க கட்டுப்படுத்த முடியாது. அப்படி கட்டுப்படுத்த நினைச்சிருந்தா பீகார்ல வந்து ஏன் வந்து ஐயா நிதிஷ்குமார் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும்? அப்படியெல்லாம் இங்கே கிடையாது.
சரி,
மாநில கட்சியை நம்பித்தான் தேசிய கட்சிகள். அது முன்னேறி இருக்கிறதா அல்லது வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கா அது நமக்கு தேவை கிடையாது.
அது ரெண்டாவது.
அது ரெண்டாவது. ஆனால் இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இப்பையும் சொல்றேன், 2026 சட்டமன்ற பொது தேர்தல் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி.
ம்
நாம் தமிழர் தவெக என்பது அவரவர்கள் தனி சித்தாந்தம்.
ம் ம் ம்
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அது தனி தமிழ் தேசிய சித்தாந்தம்.
ம்.
அது மாதிரி இது வந்து திரைப்படத்தில் இருந்த புகழை வைத்துக்கொண்டு நேரடியாக நான் முதலமைச்சராகி விடுவேன் என்பது அவர்களுடைய உயர்ந்த எண்ணம்.
ஆனால் விஜய் வந்து
சார், அவர்களை வர வேண்டும் என்று அதிமுக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு
பிள்ளையார்
ஆளுங்கட்சியே தேமுதிக வரணும், பாமக எப்படி இருந்தாலும் நம்ம கூட வரணும்னு ஆளுங்கட்சியே விரும்புது. அதை யாராவது கேள்வி
அப்படியே
சார், கூட்டணிக்கு அழைக்கிறதுங்கிறது அது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய
கேட்கிறீங்களா? இயற்கை
இல்ல, அது
ஒன்று, இயற்கையான
வெற்றி
எது நான்
ஒன்று.
பெறணும்.
இல்லை, நான் விமர்சனம் வைக்கல. அது அப்படி நீங்கள் விமர்சனம் வைக்கக்கூடியவர்களைத்தானே எதிர்பார்த்திருந்தீர்கள் என்று கேட்கிறேன். அப்படித்தான்.
ரைட், ஓகே, நல்ல கேள்வி கேட்டீங்க. தமிழ்நாட்டில் கரூர் சம்பவத்தின் போது ஒரு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்துக்குள்ள தவெகவுக்கு பிரதிநிதித்துவமே இல்லாத போது அவர்களுக்காக குரல் கொடுத்து அந்த இழந்த 41 உயிர்களுக்காக வருத்தம் தெரிவித்து வாதாடினார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
ம் ம்.
அப்படி இருந்தும் கூட கூட்டணிக்கு வரல, அப்படி இருந்தும் கூட கூட்டணிக்கு வரல.
ஆனால் முதிர்ச்சி இல்லாத அரசியல் கட்சியை கூப்பிட்டுட்டோன்னு இப்ப தெரிவாங்கல்ல.
சரி, திரு உதயநிதி ஸ்டாலின் அவங்க சொல்லும்போது கேஎஸ் வந்து கட்சி மாறல, பிரான்ச் தான் மாறி இருக்க, கிளை தான் மாறி இருக்கிறாரு. அதிமுகங்கிற எடுக்கக்கூடிய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாவையும் மறந்துட்டாரு, அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய தலைவர்களையும் மறந்துட்டாரு. இப்படித்தான் அவருடைய இருக்கு. அமித்ஷா அவர்களுக்கு கொண்டு அடமானம் வைத்து விட்டு அவர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் விமர்சனம் வச்சிருக்கிறார்.
அண்ணா வந்து அண்ணாவை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை அண்ணா திமுக மறக்கல, அண்ணாவை திமுக தான் மறந்துவிட்டு இன்னைக்கு அண்ணா உருவாக்கின கட்சியில திமுக என்று ஒன்று மறைந்து காக்கா திமுகவாக மாறிவிட்டது, கலைஞர் கருணாநிதி திமுகவாக மாறிவிட்டது.
ம். அது என்னது?
ஆகவே அவர்களெல்லாம் துணை முதலமைச்சராக 2019 அவர் வந்து இளைஞரணி செயலாளராக வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்கள் இருந்தபோது அவரை நீக்கிட்டு வந்து இவர் நேரடி ஆகி சேப்பாக்கத்தில் நின்று சட்டமன்ற உறுப்பினராகி திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருச்சியில ஒரு செயல் வீரர் கூட்டம் போட்டு அதுல ஒரு தீர்மானம் போட்டு ஏன் அவரை அமைச்சராக்க கூடாது, உடனே விளையாட்டுத்துறை அமைச்சராகி ஏன் அவரை துணை முதலமைச்சராக்க கூடாது என்று சொல்லுகிற கட்சி அதிமுக கிடையாது.
ம்
74ல ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்த ஒருவர் இன்றைக்கு கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிறார் என்றால் அதுதான் ஜனநாயக கட்சி.
சரி, ரைட்,
ஆகவே திரு உதயநிதி அவர்கள் பேசுவது என்பது அரசியல் முதிர்ச்சி இல்லை.
வரேன் நான் வரேன்.